அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சொல்ல கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது நன்னூலினுடைய கருத்துக்கள்ப்பா. அதாவது என்னென்ன பிரிவுகள், அவற்றின் பெயர்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு தொகுப்பாக அதே சமயம் சுருக்கமாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக நன்னூலில் இருக்கின்ற பிரிவுகள் என்னென்ன? மூன்று பிரிவுகள். ஒன்று பாயிரம், இரண்டாவது எழுத்ததிகாரம், மூன்றாவது சொல்லதிகாரம். சரிங்களா? இப்ப முதலாவதாக பாயிரம். அதில் நூற்பாக்கள் இருக்கின்றன, 55 நூற்பாக்கள் இருக்கின்றன. அடுத்து இரண்டாவதாக எழுத்ததிகாரம். அதில் 5 இயல்கள் இருக்கின்றன, 202 நூற்பாக்கள் இருக்கின்றன. இந்த 5 இயல்கள் என்னென்ன, அதனுடைய நூற்பாக்கள் என்னென்ன என்று பார்த்தோமானால் இங்க பாருங்களேன். எழுத்தியல் 72, பதவியல் 23, உயிரிற்று புணரியல் 53, மெய்யீற்று புணரியல் 36, உருபு புணரியல் 18. சரிங்களா? ஆக இது வரைக்கும் முதல் இது முடிந்தது. இப்ப அடுத்ததாக சொல்லதிகாரம். அதில் 5 இயல்கள் இருக்கின்றன, 205 நூற்பாக்கள். எழுத்துல 202, சொல்லில் 205. பார்த்தோம்னா 5 இயல்கள் என்னென்ன? பெயரியல் 62, வினையியல் 32, முப்பதுவியல் 68, இடையியல் 22, உரியல் 21. சரிங்களா? இப்போ மொத்தமா நன்னூலுடைய பிரிவுகள் என்னென்னு பார்த்தோம். இப்போ அதனுடைய உள் இது என்னென்ன இப்போ பாருங்களேன். முதன் முதலாக உரை எழுதியவர் மயிலைநாதர், 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. அதன் பின்னர் உரை எழுதியவர்கள் சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், ராமானுஜ கவிராயர், விசாக பெருமாள் ஐயர், ஆறுமுக நாவலர் முதலானோர். சரிங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட உரைகள் கிடைக்கின்றன. இப்போ முதலாவதாக இந்த பாயிரம் கூறுகின்ற செய்திகள். நன்னூல் 3 பிரிவு சொன்னோம் இல்லையா? அதில் முதல் பிரிவு பாயிரம். அது கூறுகின்ற செய்திகள் மொத்தம் 5. என்னென்ன? நூலை பற்றிய விரிவான கருத்துக்கள், அடுத்ததாக நூலை கற்பிக்கும் ஆசிரியரின் தகுதி அல்லது ஆசிரியர் பற்றிய இலக்கணம், ஆசிரியர் நூலை கற்பிக்கும் நெறிமுறைகள், மாணவரது தகுதி அல்லது இலக்கணம், மாணவர் நூலை கற்கும் நெறிமுறைகள். ஆக மொத்தம் 5 பகுதிகள். சரிங்களா? இப்போ இது ஒவ்வொன்றும் உள்பகுதியே என்னென்னு வரும். இப்போ அடுத்ததாக சிறப்பு பாயிரம். அதனை இயற்றுவதற்கு உரியவர்கள் யார் யார், அதன் வழியே அறியக்கூடிய செய்திகள் என்னென்ன என்பதுதான் சிறப்பு பாயிரம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக பாயிரத்தினுடைய வேறு பெயர்கள் எத்தனை? 7. முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை. சரிங்களா? இப்ப பதிகம் அது பார்த்தீங்கன்னாக்கும் 5 இருக்கின்றது. அதாவது அது இரண்டாக பிரிகின்றது. பொதுப்பாயிரம் பார்த்தீங்கன்னாக்கா 5 பொதுப்பாயிரம் என்று கூறுகின்றது. அதே சமயத்தில் சிறப்பு பாயிரம் 11 வகை இருக்கின்றன என்று இந்த பதிகமானது கூறுகின்றது. சரிங்களா? பொதுப்பாயிரம் 5 வகை, சிறப்பு பாயிரம் 11 வகை. அடுத்து பாயிரத்தினுடைய வகைகள் பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம். இப்போ ஒவ்வொன்றும் உள்ளுக்கு அதுக்கும் உள்ளுக்க நூலினுடைய இயல்புகள் அது பார்த்தீங்கன்னா 10 வகையான வேறுபட்ட நடைகளை கொண்டு அமையும். நூலினுடைய வகைகள் 3. முதல் நூல், வழிநூல், சார்பு நூல். நூலினுடைய பயன்கள் மொத்தம் 4. அறம், பொருள், இன்பம், வீடு. மதங்கள் அவை 7. உடன்படல், மறுத்தல், பிறர் தம் மதர் மேற்கொண்டு களைதல், தான் நாட்டு கணாது நிறுத்தல், இருவர் மாறுகோள் ஒருதலை துணிதல், பிறர் நூல் குற்றம் காட்டல், பிரிதொடுப்படான் தன் மதம் கொளல். சரிங்களா? அடுத்து குற்றங்கள் பார்த்தோமானால் 10 என்று கூறுகின்றது. குன்ற கூறல், மிகபட கூறல், கூறியது கூறல், மாறுகள கூறல், பழிச்சொல் புணர்த்தல், மயங்க வைத்தல், வெற்றென தொடுத்தல், மற்றொன்று விரித்தல், சென்று தேய்ந்து இருதல், நின்று பயனின்மை. சரிங்களா? அடுத்ததாக அழகுகள் 10 என்று கூறுகின்றது. இப்ப அவை என்னென்ன? சுருங்க சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கு இனிமை, நன்மொழி புணர்த்தல், ஓசை உடைமை, ஆயம் உடைத்தாதல், முறையின் வைப்பு, உலகம் மலையாமை, விழுமியது பாய்த்தல், விலங்கு உதாரணத்து ஆகுதல். அதே போன்ற உத்திகள், நூல் எழுதுவதற்குரிய உத்திகள் 32. அவை என்னென்ன? நுதலி புகுதல், ஓத்து முறை வைப்பு, தொகுத்து சுட்டல், பகுத்து காட்டல், முடித்து காட்டல், முடிவு இடம் கூறல், தான் எடுத்து மொழிதல், பிறன்கோள் கூறல், தொடர்ச்சொல் புணர்த்தல், இரட்டுற மொழிதல், வேதுவின் முடித்தல், ஒப்பின் முடித்தல், மாட்டெறிந்து ஒழுகுதல், இறந்தடி விளக்கல், எதிரது போற்றல், முன்மொழிந்து கோடல், பின்னது நிற்றல், விகற்பத்தின் முடித்தல், முடிந்தது முடித்தல், உரைத்தும் என்றல், உரைத்தாம் என்றல், ஒருதலை துணிதல், எடுத்து காட்டல், எடுத்த மொழியின் எய்த வைத்தல், இன்னது அல்லது இது என மொழிதல், எஞ்சிய சொல்லின் எய்த கூறல், பிறநூல் முடிந்தது தான் உடம்படுதல், தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல், சொல்லின் முடிவில் அப்பொருள் முடித்தல், ஒன்று இனம் முடித்தல், தன் இனம் முடித்தல், உய்த்துணர வைப்பு. சரிங்களா? அடுத்ததாக சூத்திர நிலைகள் பார்த்தோம்னால் 4 என்று கூறுகின்றது. அவை என்னென்ன? ஆற்றொழுக்கு, அரிமா நோக்கு, தவளை பாய்த்து, பருங்கின் வீழ்வு. சூத்திர வகைகள் 6. பிண்ட சூத்திரம், தப்பு சூத்திரம், வகை சூத்திரம், குறி சூத்திரம், செய்கை சூத்திரம், புறநடை சூத்திரம். அடுத்து உரைன்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா கூறுகள் மொத்தம் 14. அவை என்னென்ன? முதலாவதாக பாடம், கருத்து, சொல்வகை, சொற்பொருள், அடுத்து தொகுத்துரை, உதாரணம், வினாவிடை, விசேடம், விரிவு, அதிகாரம், துணிவு, பயன், ஆசிரிய வசனம். ஆக மொத்தம் 14.
அடுத்து உரைன்னு பார்த்தோம்னா 2 வகையான உரைகள், காண்டிகை உரை, விருத்தி உரை. நூலுக்கு பெயரிடும் முறைன்னு சொல்லி பார்த்தோம்னாக்க 8 வகை இருக்கின்றன. இன்னும் பிற வகைகள் இருக்கின்றன என்று நன்னூலில் பவணந்தியார் கூறுகின்றார். இந்த 8 வகை என்னென்ன? முதல் நூல், கருத்தன், அளவு, மிகுதி, பொருள், செய்தித்தோள், தன்மை, இடுகுறி. சரிங்களா? அடுத்து இறுதியாக கூறுவது நூலினுடைய யாப்பு. அது 4 வகை. என்னென்ன? தொகுத்தல், விரித்தல், தொகைவிதி, மொழிபெயர்ப்பு. ஆக நன்னூலுடைய பிரிவுகள் என்னென்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன என்பது பற்றி மட்டும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த ஒவ்வொன்றும் நம்ம பார்த்தோம் இல்லையா, வகை, தொகை இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதனுடைய விரிவான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.